ஹலோ எவ்ரிஒன், ஸ்ரீதேவி மறைந்த போது நான் சிரித்தேனாம். மகள் ஜான்வி கபூரின் உருக்கமான பேச்சு. வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். இந்திய சினிமா கொண்டாடிய பிரபலமான நடிகைகளில் ஒருவர் தான் நடிகை ஸ்ரீதேவி. தமிழ் சினிமா ரசிகர்களால் மறக்கவே முடியாத நாயகியாக வலம் வந்தாங்க. சில வருடங்களுக்கு முன் துபாயில் உறவினர் திருமணத்திற்கு சென்றவர் அங்கு உயிரிழந்தார். தற்பொழுது அவரது மகள்கள் ஜான்விகபூர் மற்றும் குஷி கபூர் சினிமாவில் என்ட்ரி கொடுத்து ஜொலிக்க தொடங்கியிருக்காங்க. இந்த நிலையில் தனது அம்மா மறைவுக்கு பின் ஜான்வி எதிர்கொண்ட விஷயங்கள் குறித்து அவர் பேசிய விஷயம்தான் தற்பொழுது இணையத்துல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. அதில் தாயின் எதிர்பாராத மரணத்திற்கு பின் பொது இடத்தில் என்னிடம் துக்கம் விசாரித்தனர். என் அம்மாவின் மரணத்தின் போது அமைதியாக இருந்ததற்கு உணர்ச்சி அற்றவர் என நான் விமர்சிக்கப்பட்டேன். அது மட்டுமின்றி அம்மா மறைவுக்கு பின்னர் நான் என் படத்தின் ப்ரொமோஷன்களின் போது சிரித்ததற்காகவும் விமர்சிக்கப்பட்டேன் அப்படின்னு கூறியிருக்காங்க. இந்த நியூஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட்டு சினிமா நியூஸ் அப்டேட்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.